ஊர்லேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி, ஊட்டியிலிருந்து சின்ன சேலத்தா. இங்கே வரத்துக்கே மணி ஒன்றரை ஆயிடுச்சு. கூட நண்பரும் வந்திருக்காரு. நைட்டு பத்தரை மணிக்கு கிளம்புனாங்க. பசி வேற. இங்கே எங்கேயாவது சாப்பிடலான்னு சொன்னேன். ரூமில் நண்பர் சமைச்சு வச்சிருப்பாரு, அங்கே சாப்பிட்டுக்கலான்னு ஃப்ரெண்டு சொல்லிட்டாப்புல. இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, படுகாசுடைய ஃபெஸ்டிவல் வருஷம் வருஷம் நடக்குங்க. அந்த ஃபெஸ்டிவலில் அவரவதை சாம்பாரில் நெய் ஊற்றி சாப்பாடு தருவாங்களாம். அப்படியே விழாவை சிறப்பிச்சுட்டு சாப்பிட்டு போகலான்னு வந்திருக்கோங்க.
இந்த கோயில் தான்.
அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம்.
இவர் தான் ஜெயராமு. எங்களுக்கு எல்லாமே இவர், எங்க இவர் தான். Hello sir, எல்லாமே இவர் தான் எங்களுக்கு.
ஆரம்பிச்சிட்டீங்களா?
பார்த்துக்கோங்க.
அங்க தெரியுதுல, அந்த மலைக்கு தான் நம்ம நாளை காலையில ஏறி போக போறோம். அங்கதான் அந்த படுகாசுடைய ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம போய் பார்த்தரலாம்.
ஐயா இவர் வந்து ஜெயராமு, ஊட்டியில் எங்கள் ஐயா. ஊட்டியில் எப்போ எங்கே சோறு போட்டாலும் செந்தில் மாதிரி எங்களை சொல்லிடுவாரு, நாங்களும் வந்துடுவோம். கோயிலில் எங்கே சோறு போட்டாலும் வந்து சிறப்பாக விழாவை சிறப்பிச்சுட்டு ஐயாவுக்கு ஐயாவுக்கும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிடுவோம் மெட்ராஸுக்கு.
சரி
இப்போ நாளைக்கு ஐயா தான் மலைக்கு கூப்பிட்டு போகிறாரு, போய் பார்ப்போம். நன்றி. விவசாயம் எல்லாம் எப்படி சார் போகுது?
சொல்றது நல்லா இருக்குது சார்.
நல்லா இருக்கா? சூப்பர்.
பனி உளுந்து வெந்து போச்சு கிழங்கெல்லாம்.
என்ன கிழங்கு?
உருளைக்கிழங்கு நல்லா துடுவே ஆகல.
ஓ
போட்ட விதை சைஸ் தான் கிடைச்சிருக்கு.
அப்படிங்களா?
ஆமா, கிழங்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இப்ப என்னென்ன போட்டிருக்கீங்கன்னா?
கேரட்டு,
கேரட்,
வெள்ளை பூண்டு,
ஓ வெள்ளை பூண்டு, உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. ம் இன்னைக்கு கிழங்கு மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மேட்டுப்பாளையம் எடுக்க வேண்டிய கிழங்கு மூட்டை வந்து கொடி கிழங்கு ஆனதுனால ஊட்டிக்கு மார்க்கெட்டு போடுற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு.
ஓ உருளைக்கிழங்கு சொல்றீங்க?
ஆமா, உருளைக்கிழங்கு தான். கிழங்குன்னா வந்து இந்த நீலகிரியில வந்து குச்சி கிழங்கு கிடையாது.
ஓ
மரவள்ளி குச்சி கிழங்கு அந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த கிழங்கு கிடையாது.
ஆமா. ஓ
ஒன்லி கிழங்குன்னா உருளைக்கிழங்கு தான்.
உருளைக்கிழங்கு தான்.
ம் பூண்டுன்னு சொ வெங்காயம்னு சொல்லுவாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணே. ஆ
அப்புறம் பார்த்தா அது ஈர வெங்காயமானு கேட்பாங்க சில பேர்.
ஆரஞ்சு வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். சின்ன சின்னதா தான் இருக்கும்.
அங்கேயே பழுத்து அங்கேயே பழுத்து இருக்குது.
நான் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
இங்கே கிடையாது,
அதான் அதான்.
ஆ பாருங்க, கீழே இருக்கு வாங்க சார்.
அப்படி அங்கேயே இருக்கா?
ஆ ரோட்டு ஓரம்.
ஓகே. அடிக்கல மாட்டாங்க. ஏ அடிப்பாங்களாண்ணே?
சரி, எதுக்கு சார் அடிக்கிறான்?
எத்தனை முறை நான் ஏறி பறிச்சிருக்கிறேன்.
பறிச்சு எடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்களா? ஊர் ஓரத்துல எப்படி கேரட்டு காடு பாரு. ஜம்.
அழகா இருக்குல்ல. தர்மராஜ் பிரதருடைய ஊரு.
ஜெயராம் சாரோட வீடு.
ஆமா, ஜெயராம் அண்ணனுடைய கோட்டை.
சார் இந்தாங்க.
போடுங்க சார், கேட்ச் போடுங்க சார், போடுங்க சார்.
புடிச்சாச்சு புடிச்சாச்சு.
Thank you sir.
இதை சாப்பிட்டாலே நோயெல்லாம் பறந்து ஓடிடும். அண்ணன் நமக்காக ஊட்டி நாட்டு ஆரஞ்சு பறிச்சு கொடுத்துட்டு இருக்காரு.
தோட்டம் பூரா பழமாக தான் இருக்குது.
இதோடைய டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னா, பழுத்துருச்சுன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். நார்மலா இருக்கும்போது நிறைய புளிப்பா இருக்கும். அண்ணன் வேலையை விட்டுட்டு, உருளைக்கிழங்கு எடுக்கிற வேலையை விட்டுட்டு நமக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு.
வாப்பா.
போய் செம்மையா சாப்பிட்றோம், செம்மையா ருசிக்கிறோம்.
ம்.
அமைதியா இருக்கு, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, வண்டி சவுண்ட் இல்லை. அப்படி சுத்தி காட்டுறேன் பாருங்க. அப்பப்போ இங்க வந்துட்டு போனா இந்த நோய்கள்ல இருந்து கொஞ்சம் தப்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு பிளசண்டா இருக்கு, மைண்டு காமா இருக்கு. மைலேஷ் வந்து எங்கேயுமே ஹோட்டல்ல சாப்பிடாம இங்க வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தால, அவர் தான் சரவணர். அங்க தெரியுறாரா? காட்டுறேன். அவர் தான் நமக்கு சமைச்சு வச்சிருக்காரு. போய் சாப்பிட போறோம். பிரதர் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நான் இன்னைக்கு தாங்க உங்களை பாக்குறேன்.
முன்னாடி அங்க இருந்தீங்களே அந்த இதுல மேல கணபதி கூட வந்த ஞாபகம் இல்லையா?
மேல. ஆமா, ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சுங்க உங்களை பார்த்து.
ஆ, எனக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இல்லை.
எப்படியும் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குல்ல?
ஆமா.
இருக்கு இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய், இது அவர் கூட்டங்க.
என்னது பிரதர்? அவரக்கோட்டையா?
ம்.
ஓ, இதுதான் நம்ம இந்த இதுல ஃபெஸ்டிவல்ல போடுவாங்களா அங்க?
ஆ, அதேதான்.
இதுதான் நாளைக்கு வந்து சாப்பாடு போட போறீங்க. போயிட்டு போர்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணியில குளிச்சுட்டு அதுக்கு பிறகு சரவணர் செஞ்ச சாப்பாடை நம்ம சாப்பிட போறோம். வாங்க. போர் தண்ணி இங்க வந்துட்டு இருக்கு. மொத்த கிணத்துல போட்டுறாத. இந்த தண்ணியை நம்ம குளிக்க போறோம். பாருங்க, சரவணர் வந்து அடுப்புல தான் சமைக்கிறாரு. இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் இருக்கு, இருந்தாலுமே வந்து இந்த அடுப்புல தான் சமைக்கிறாரு. விறகு அடுப்பு. என்ன என்ன இது?
சிக்கன்.
சிக்கனா? பாக்குறதே பயங்கரமா இருக்கே. செம்ம ஜில்லுன்னு இருக்குடா. ஆ ரெடி. ஓ, கொஞ்சம் கொஞ்சமா. ஓ ஓ மச்சான். ஆ வேற லெவலு. அடி மச்சான், அடி மச்சான்.
இது புளி தண்ணிங்க ஜில்லுன்னு இருக்கு. போர் தண்ணி இங்க இருக்கு பாருங்க, எது எடுத்துக்கங்க.
பரவாயில்ல, இதான் ஜில்லுன்னு இருக்கு.
இல்ல, இது என்ன என்னன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்காது,
அவன் அவனுக்கு
ஆ
அதுக்காக சொல்றேன்.
அவனுக்கு ஜில்லு தான் வேணும் ஐயா.
ஜில்லுதான் வேணும்.
ஐயா அவனுக்கு ஜில்லு தான் வேணும்.
இது காட்டுங்க.
ஜில்லு தான் வேணும் அவனுக்கு.
ஆமா மச்சான், தண்ணி சுடுது.
ஆ,
டேய், ஊட்டியில தண்ணி சுடுது மச்சான்.
எது வேணும் உனக்கு இப்போ?
இரண்டையும் சேர்த்து குளிக்கலாம்.
ம்.
இல்ல அதான் நல்லா இருக்கு மச்சான். ஓ, சொர்க்க மாட்டம் இருக்கு.
மச்சான் நீ குளிக்கிறியா?
இல்லடாப்பா சாமி.
ட்ராவல் பண்ணதுக்கும் இங்கே வந்து ஜில்லுன்னு இந்த தண்ணியில் குளித்ததுக்கும் ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடுச்சிங்க.
ஸ்லோ மோஷன் போட்டா
சரவணர் சமைச்ச சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு நம்ம ஜெயராம் அண்ணன் தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம்.
ஜெயராம அண்ணன் தோட்டத்தில் உருளைக்கிழங்கு எடுக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கை நாளைக்கு போய் மார்க்கெட்டில் விற்க போகிறாங்க. அதுக்காக வண்டியில் எல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. நம்மளும் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம்.
ஜெயராம் அண்ணனோட உருளைக்கிழங்கு தோட்டத்துக்கு வந்துட்டோங்க.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கீங்க?
அண்ணன் வந்து இந்த வேலையை விட்டுட்டு தான் நமக்காக வந்து நம்மளை பிக்கப் பண்ண வந்தாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கோடி போய் எடுக்க வந்தாரு.
நம்ம ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு இது வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இது மூணு, அது ரெண்டு மூணுமே ராசி.
இது மூணு ராசி. பெருசா இருக்கிறது ராசி. ராசினா பெரிய கிழங்கு, கரெக்டானே? கொடுங்கக்கா. இது வந்து மீடியம் சைஸ். ஓ, இந்த மீடியம் சைஸை விட பொடின்றது இன்னும் சின்னதா இருக்கு.
இந்த உருளைக்கிழங்கு ஆங்கிலேயர்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தாங்க பயிரிடப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி திணை, ராகி இந்த மாதிரியான சிறுதானியங்கள் தான் பயிரிட்டுட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல கோயம்புத்தூர்ல சல்லிவன்றவர் ஆட்சியராக இருக்காரு. அவர் நீலகிரிக்கும் ஊட்டி பகுதிக்கும் வராரு. ஐரோப்பியாவில் இருக்கிற தட்பவெப்பநிலை நீலகிரியிலையும் இருக்கிறத ஃபீல் பண்றாரு. அவருக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கை இங்க பயிரிட்டு பார்க்குறாரு. இங்க இருக்கிற மண் வளத்துக்கும் இங்க இருக்கிற நல்ல குளிர்ச்சிக்கும் நல்ல விளைச்சலை தந்துச்சுங்க. உருளைக்கிழங்கு மட்டும் இல்லை, ஊட்டியையும் அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போனவர் இவர் தான். அதை பத்தி இன்னொரு வீடியோல டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கப்புறம் நீலகிரியில் உள்ள தோடர், குறும்பர், இருளர் இவங்களை வச்சு உருளைக்கிழங்கு அதிக அளவுல சாகுபடி செய்ய ஆரம்பிச்சாங்க. பிசினஸாவும் மாத்தினாங்க. இந்த உருளைக்கிழங்கு சாகுபடியில நீலகிரி முன்னிலையில இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஊட்டியில உருளைக்கிழங்குக்குன்னு ஒரு ஆராய்ச்சி நிலையமே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் மற்ற இடங்கள்ல விளையக்கூடிய உருளைக்கிழங்கை விட ஊட்டி உருளை தாங்க டேஸ்ட் அதிகம். ஏன்னா ஊட்டி உருளையில மட்டும்தான் நீர்ச்சத்து கம்மி, மாவுச்சத்து அதிகம். அதனால ஃப்ரையாக இருந்தாலும் சிப்ஸாக இருந்தாலும் ஊட்டி உருளை தாங்க பெஸ்ட்டு.
நம்ம இப்போ இதுல ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து பார்க்கலாமா? அண்ணே, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து பார்க்கலாமா?
ஆ, ஒரு கிழங்கு பாரு கொத்துல. அட்டா அட்டா அட்டா, எவ்வளோ வேஸ்ட்டு.
அச்சோ, நம்ம வந்து ஹெல்ப் பண்றதை விட அமைதியா இருக்கிறது பெஸ்ட்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஏன்னா இந்த மாதிரி இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேஸ்ட்.
இது நம்ம எடுத்துன்னு போகலாம், நம்ம எடுத்துன்னு போகலாம்.
நம்மளால நம்மளால ஓ நம்ம எடுத்துட்டு போகலாம். ஓகே, நம்ம எடுத்துட்டு போயிட்டு இது பூமாச்சு செஞ்சு போகலாம். அப்பயே இந்த அக்கா சொன்னாங்க, நீ எதுவும் செய்யாத தம்பி, அமைதியா இருன்னு. எடுத்துட்டு போய் லைட்டாக தான் கொத்துனேன், விட்டுடுச்சு.
அடுத்த வீடியோவில் வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய படுகாஸுடைய ஃபெஸ்டிவல், அவங்களுடைய உணவு, அவங்களுடைய வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். படுகாஸ் ஃபெஸ்டிவலில் சந்திப்போம். நன்றிங்க.